உங்க பாடல் நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க. நான் இங்க தயாரிப்பாளர் சந்திரசேகரா வந்திருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு பதில் சொல்லுங்க, தயாரிப்பாளரா எனக்கு பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அப்பா அப்பா வந்து அவரை காட்சிக்கு பார்த்த தலைவர் தான். நானும் தலைவர் தான் சொல்றேன். அந்த டைம் காட்சிக்கு வந்த அவர் தான். நானும் கேட்டு வாங்கினது இவருக்கு தான் சார். அதெல்லாம் தப்பு இல்லை சார்.
தெரியுமா அந்த படம் ரிலீஸுக்கு லேப்ல யார் செட்டில் பண்ணது?
எங்க வீடு வித்து கொடுத்தேன். என் வீடு வித்து நீ குடும்பத்தில் மூணு லட்சம் சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து கேட்டாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ரிலீஸ் பண்ணேன். என் வீடு கீழே வீடு வித்தேன். வித்து பணம் தான் பணம்.
Sir hello sorry sorry emotion ஆயிடுச்சு சார். நான் கொஞ்ச நேரம் பேசணும், ப்ளீஸ் ப்ளீஸ். ஹலோ ஒரு நிமிஷம் சார். சார் சார் எல்லா ப்ரொடியூசர்களுக்கும் நான் வந்து ஹலோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணே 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 பேசுறேண்ணே ப்ளீஸ்ண்ணே அண்ணே அதான் சார் ப்ளீஸ் பேசுறேன் சார். சார் ஒரு நிமிஷம். என்ன ரொம்ப பேருக்கு கம்பெனியா தெரியும், கம்பெனியா தெரியும். திருப்பதி பிரதர்ஸ் பிலிம் ப்ரொடியூசரோட நான் தான் ஓனர், லிங்குசாமியோட பிரதர். ப்ளீஸ் ரொம்ப பேர் எனக்கு கம்பெனியா தெரியும், என்ன கம்மியா தெரியும். ஒருவேளை நான் இங்கிலீஷ் பண்றதுக்காக உங்களுக்கு சொல்றேன். நான் துணைத் தலைவராக இருந்திருக்கேன். இந்த இருபது வருஷமா அந்த கவுன்சில்ல தொடர்ந்து இருக்கேன். அதனால இங்க எல்லாம் பேசுனவங்கெல்லாம் சாரி சார், நான் உல்டாவா சொல்ற மாதிரி இருக்கும். சினிமா இன்னைக்கு தான் சூப்பரா இருக்கு. முப்பது கோடி ரூபாயில படம் எடுத்து சைரான ஒரு படம் முந்நூறு கோடி ரூபாய் கிராஸ் ஆயிருக்கு. இருபத்தஞ்சு கோடி ரூபாயில படம் எடுத்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கிராஸ் ஆயிருக்கு. நம்பிக்கை யாரும் இழக்காதீங்க, பெரிய வெற்றி இருக்கு. இருங்க சார். சார் யார் சொன்னது நம்பாதீங்க. சினிமா இன்னைக்கு சூப்பரா இருக்கு. சிங்கிள் ஸ்கிரீன் மல்டிபிளெக்ஸ் ஆயிருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல கண்டென்ட் எடுத்தா இங்க சூப்பரா இருக்கலாம். நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கணும், பிரியக்கூடாது. தயாரிப்பாளர்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டா பெரிய வெற்றி அடையலாம். நம்பிக்கை இழக்காதீங்க, வெற்றி நமக்கு தான். நான் நான் அடுத்த எலெக்ஷன்ல தலைவரா நிக்கிறேன், எல்லாரும் பாத்துக்கங்க. நல்ல சங்கம் உருவாகிறதுக்கு நான் நிக்கிறேன். Okay, thank you thank you thank you.
நான் இது வேற ஒரு விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஹ் ஐயோ மறந்துட்டேனே. ஆஹ் நம்ம உரிமையை பத்தி பேசிட்டு இருந்தேன், அதுல எமோஷன் ஆயிடுச்சு. சரி மறந்துட்டு அடுத்த அடுத்த சார் எல்லாருக்கும் வணக்கம்.
ஒன்றும் இல்லை சார். முன்னாள் தலைவர் வந்து எஸ்எஸ்சி அவர் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்காக எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணி அந்த கலைஞருக்கு கொடுக்கலன்னு அதை சொல்லிடுறேன் சார். கலைஞர் டிவியிலேருந்து வந்தது எட்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்லேருந்து வந்து ஏழு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். ஏஜிஎஸ் சினிமாலேருந்து வந்து எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். பிளஸ் நைன்டி ஒன் என்டர்டைன்மெண்ட்லேருந்து வந்தது ஐம்பது லட்சம். ஆக மொத்தம் எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் வந்துச்சு. அதில் செலவானது டெய்லி எக்ஸ்பென்சஸ் ஐம்பத்தி ஒரு லட்சம், பெப்சிக்கு மூணு கோடியே பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஆர்டிஸ்டுக்கு முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம், டிஓபி பாஞ்சு லட்சம், இன்விடேஷன் இருபத்தி மூணு லட்சம், கபிலன் அவுடோர் மூணு மூணு கோடியே நாற்பது லட்சம், சிறப்பு மலர் முப்பது லட்சம். இந்த மாதிரி எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மொத்தம் செலவாயிருக்கு. வரவுக்கும் செலவுக்கும் ஒரு லட்சம் ஒரு ஆயிரம் ஒரு லட்சம் தான் நமக்கு இருப்பு. இன்னும் வரவு நம்ம கம்மிட் ஆனவங்க மழையில நிகழ்ச்சி பாதிச்சதுனால ஸ்பான்சர் வர வேண்டியது ரெண்டு கோடி ரூபாய் வரல, நின்று போச்சு. இந்த கோபுரம் பண்றது ஒரு கோடி ரூபாய் வரல. இன்னொரு நிகழ்ச்சியில இருக்கு மற்ற கலைஞர் டிவிலிருந்து ஒரு சொச்சம் பணம் வரணும். வந்தா பெப்சிக்கு வந்து நமக்கு செட்டில்மெண்ட் இருக்கு. நமக்கு பொறுத்த வரைக்கும் மழையால் அந்த நிகழ்ச்சி பாதிச்சதை ஒழிய சங்கத்திலிருந்து ஒரு பைசா கூட செலவு பண்ணல என்பதை பொதுக்குழுவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை பணிவோடு சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சேம்பருக்கு வாடகைன்றது இன்னைக்கு இந்த நிர்வாகம் வந்து வாடகை கொடுக்கல. கேஆர்ஜி காலத்திலிருந்து என்னைக்கு இந்த சங்கம் தனியா பிரிஞ்சு வந்ததோ அன்னையிலிருந்து வாடகை கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்சி சார் தலைவராக இருந்தப்பையும் வாடகை கொடுக்கலன்றதை அவர் கவனத்துக்கு நான் பதிவு பண்ணிடுறேன். அதுதான் தொடர்ந்து நடந்துருக்கு. மீதி சொன்னதை அவர் தீர்மானத்தை, அவர் முன்மொழிந்த தீர்மானத்தை நானும் ஏற்றுக்கிறேன், வழிமொழிகிறேன். ஆனால் அந்த கால சூழல் எப்படி இருக்கிறதா அவரு தலைமையில எல்லாம் புரிஞ்சுதான் சொல்லிடுறேன் சார். அதே மாதிரி எட்டு கோடி ரூபாய் வைப்பு தொகை காலியான பொழுது இதே முன்னாள் தலைவர் ஏன் இந்த வேகத்தோட இந்த உரிமையோட அந்த விஷால இருந்தப்ப கேட்கல, ஏன் அந்த பணம் போனப்ப ஒரு குரல் கொடுக்கல என்ற வருத்தம் இங்க இருக்கிற எல்லா தயாரிப்பாளருக்கும் இருக்குது. அதுக்கு சரி பதில் சொல்லுது.
நான் சொன்னது வந்து இதுக்கு முன்னாடி அத்தனை அமைப்பு ஒன்னாக இருக்கும்போது நான் வாடகை கொடுத்துட்டு இருந்தோம், தப்புதான், அது அது கரெக்ட். இன்னும் சொல்ல போனா அது கரெக்ட். எல்லா அமைப்பும் இருந்ததுனால அப்போ வாடகை கொடுத்தோம். இப்ப அவங்கவுங்க போயிட்டாங்க, இப்ப எதுக்கு வாடகை கொடுக்கணும்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்ல நான் ஆமா நான் தான் என்னால முடியலன்னு சொன்னேன் சார். சார் என்னால முடியலன்னு சொன்னேன். இப்ப நீங்க நீங்க எனக்கு எனக்கு பதில் சொல்றதை பார்த்தா நம்ம அதை திருப்பி வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அப்ப அதை சொல்லிடுங்க, அதை சொல்லி தீர்மானம் பண்ணுங்க. சேம்பர் நம்ம கையில அது சொல்லுங்க, கரெக்டா சொல்லிட்டு
முன்மொழிந்த ரெண்டு தீர்மானத்தையுமே நான் வழிமொழிகிறேன். விஷாலிலிருந்து அந்த நிர்வாகத்தில் எட்டு கோடி ரூபாய் அந்த நமக்கு இழப்பு ஏற்பட்டதை முன்னாள் தலைவர் எஸ் ஏ சி தலைமையில் அதை வசூல் செய்து தருவதற்கு கமிட்டி அமைக்கப்படும். அதை அவர் வழிநடத்த வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானிக்கிறது.
சார் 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 ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் பொறுமையா சொல்றேன். விஷயம், எங்க சார் சொன்னாரு எல்லாம் புரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிரியல, அவங்க பிரிஞ்சு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாடகை கொடுத்தோம். அப்ப ஏன் வாடகை கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போயிட்டாங்க. தெலுங்கு புரிஞ்சுது, மலையாளம் புரிஞ்சுது, கன்னடம் புரிஞ்சுது. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல புடிக்கிட்ட கவுண்டரும் சாம்பர் மட்டும் தான் இருந்தது. அப்ப ஏன் வாடகை கொடுத்தீங்க?
அன்பு கிழவிய தோழர்களே, தயாரிப்பாளர்களே, அண்ணன் எஸ் ஏ சி அவர்கள் ஒரு மகாத்மா காந்திக்கு ஈக்குவலாக நான் சொல்கிறேன். ஆகையால் அவர் சொன்னபடி அறப்போராட்டத்தை ஆரம்பிக்கலாம். அதையும் அண்ணன் எஸ் ஏ சி தலைமையில், அவருடைய தலைமையில தான் நம்ம அந்த அறப்போராட்டத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அவர் தான் தலைவராகணும். அதற்காக அவர் கூட நாங்கள் அத்தனை பேர் நாங்கள் பின்னாடி அணிவகுத்திருக்க தயாராக இருக்கின்றோம். என்றைக்கு என்பதை அவர் இந்த மேடையிலே அறிவிக்க வேண்டும். இந்த ரெண்டு தீர்மானத்தையும் அவர் தலைமையில் தான் நாம் வந்து நடத்த போறோம். ஏன்னா மகாத்மா காந்தி எந்த பதவிக்கு வர ஆசைப்படவில்லை. அவர் தலைமையில் அதே போன்று அண்ணன் எஸ் எஸ் அவர்கள் எந்த பதவிக்கு வரமாட்டார், வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் இந்த அறப்போராட்டத்தை தலைமையேற்க வேண்டும். அவர் தலைமையில் தான் இந்த இரண்டு தீர்மானங்களையும் நிறைவேற்றி அவருக்காக வேண்டி எந்த வேலை வேண்டாலும் நாம் எதை வேண்டாலும் எனக்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அண்ணன் தலைமையில், அண்ணன் எஸ் ஏ தலைமையில் அணிவகுக்கின்றோம். அதை இன்றைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ண வேண்டும்.
இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு நல்லது பண்ணணும்னா என்னுடைய படங்களும் சரி நானும் சரி சமுதாய உணர்வோடு வாழ்ந்தவன். இந்த வயசுல இப்படியா ஒரு நல்ல பர்பஸுக்கு என்னை தலைமை தாங்க வைக்கிறதுக்கு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கு நான் ஒப்புக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. டூ மினிட்ஸ் தான். மேடையில் அமைந்திருக்கும் தயாரிப்பு சங்க நிர்வாகிகளுக்கு வணக்கம் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு தயாரிப்பாளர்களுக்கு, தாய் தயாரிப்பாளர்களுக்கு வணக்கம். இங்க ஒரே எல்லாம் சண்டை போட்டுட்டு ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டு நம்ம எதுவுமே இங்க நடக்க போறதில்லை. ஏன்னா கடைசி அஞ்சு வருஷமா நம்ம நிர்வாகிகள் வந்து விஷால் மேட்டர், நடிகர் விஷால் மேட்டர் கொண்டு தான் எல்லாம் ஓட்டு கேட்டாங்க. இவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம். அஞ்சு வருஷம் ஆச்சு, அந்த பிரச்சனை அப்படியே இருக்கு. அந்த பிரச்சனை அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. பாயிண்டா என்ன பேசுறாங்கன்னா, மறுபடியும் அடுத்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி நாங்க தீர்மானம் நிறைவேற்றுறோம், விஷால் பணத்தை கொண்டு வரோம். அது மேட்டரே இல்ல. தயாரிப்பாளர்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? எவ்ரி இயர் தீர்மானத்தை போடுறீங்க. பொதுக்குழு ஒரு ஒரு ஓப்பனா இல்லாதனால இருங்க, இருங்க, இருங்க.
தம்பி.